இன்னைக்கு எல்லாமே மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் மிஷினரிஸ்ல வந்து சாதாரண ஒரு கடலை விதைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் விதைக்கிறாங்க, புழு வர்றதுக்காக சாணம் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் கிளறி விடணும், நம்ம கை வச்சு செய்ய முடியும். இது வழியே கண்ணை போட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இது அப்படியே மண்ணை தள்ளி விட்டுரும். பயன்படுத்தி அந்த பாம்பை நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து பிடிச்சிட்டீங்கன்னா தூக்கி கொண்டு போயிட்டு வேற சோளமோ தட்டைப்பயிரோ மக்காச்சோளம் இந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு கையில குழி போட்டு எடுக்கிறதுனாலும் கையில குழி போடலாம். டயரை கழட்டிட்டு இந்த மாதிரி பிளேடை நீங்க போடுறப்ப என்ன பண்றதுன்னா மண்ணை கிளறி விட்டுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தி கட்டுறதுக்கு. விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எங்களோட ஜிஎஸ் பவர் டூல்ஸ் நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு புதுமையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு நாலு வருஷமாக நாங்கள் வந்து இந்த முன்னெடுப்பை பண்ணியிருக்கிறோம். சாதாரணமாக ஒரு களை எடுக்கணுமானா இருக்கட்டும், ஒரு குழி நோண்டணுமா இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்குது விதை விதைக்கிறட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர்னு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வே செலவு அதிகமாக ஒவ்வொருத்தருக்கும் கூலி ஐநூறுரூபா அறுநூறுபா அப்படிங்கிற ஒரு நாள் வேலை சாதாரண களை எடுக்கணும்னா கூட பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இன்றைக்கி எல்லாமே மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் மிஷினரிஸில் வந்துருச்சு. உங்களுக்கு சாதாரணமாக ஒரு கடலை விதைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் விதைக்கிறாங்க அப்படின்னா கடலைக்கு உங்களுக்கு தெரியும், கடலை மொச்சை சோளமாக இருக்கட்டும் அப்படின்னா குறைஞ்ச பேர் ஒரு மூணு பேர் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் பண்ணலாம் உங்களுக்கு வந்து. ஸோ நீங்கள் ரெண்டரை ஏக்கராவே நீங்கள் ஒரு நாளில் வந்து பண்ணலாம்னா அதுக்கு ஒரு ரெண்டு எந்திரம் இருந்தால் வரும். அதோட விலையும் அதிகபட்சமாக எட்டாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஒரு முறை அந்த எந்திரத்தை வாங்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம லைஃப் லாங் பயன்படுத்தலாம். ஸோ அது சம்பந்தமான வீடியோஸ் தான் பார்க்குறோம். இதில் எங்களுக்கு ஆர்வம் மிகுதியாக இருக்கிறதுனால உங்களுடைய விவசாய பெருமக்களுடைய அதிகமான உங்களுடைய வரவேற்பு வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குங்கிறத சொன்னீங்கன்னா அது சம்பந்தமாக என்னென்ன உங்களுக்கு தெளிவு வேணுங்கிறத எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் உங்களை கம்யூனிகேட் பண்ணுவார். அதுக்கு முன்னாடி நான் என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய பேர் குணசேகரன், எங்கள் கம்பெனி பேர் ஜிஎஸ் பவர் டூல்ஸ், ஸ்வாட் என்டர்பிரைஸோட சிஸ்டர் கன்சர்ன் தாங்க இது. நாங்கள் ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கோம். லொக்கேஷன் மேபி நாங்கள் வந்து மூணு ஸ்டேட்டுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ லொக்கேஷன் ஈரோடுலேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் பழையபாளையம். கோயம்புத்தூர் திருப்பூர் பெருந்துறை இருந்தீங்கன்னா கலெக்டரேட்டுக்கே போக வேண்டாம், முன்னாடி நம்முடைய லொக்கேஷன் இருக்குது. கடையோட பேர் ஜிஎஸ் பவர் டூல்ஸ் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு வந்து காலையில் ஒம்போதரை மணிலேருந்து ஈவினிங் எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவை இருந்தால் ஃபோன் கால் பண்ணீங்க அப்படி ஞாயிற்றுக்கிழமை ஓப்பனில் இருந்துச்சுன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவில் போய் நம்ம என்ன மாதிரி விவசாய மக்களுக்கு நம்மகிட்ட உபகரணங்கள் இருக்குது, எப்படி அவங்களுக்கு உண்மையாலுமே ஆட் செலவையோ பொருள் செலவையோ இடுப்பு செலவுகளையோ எப்படி நம்ம குறைக்குங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன சார் பார்க்க போகிறோம்?
ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்சரி, வீட்டு தோட்டம் பண்ணுறவங்க, சிறு விவசாயிகள் பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கு தான் இதில் வந்து இருக்கிறது.
ம். ம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பப்பாயா பிக்கர்னு சொல்லுவோம்.
ஓகே. ஓ.
அதாவது பப்பாளி பழங்களெல்லாம் நம்ம வந்து ப பறிக்கணும் அப்படின்ற பட்சமாக இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் மூங்கிலாக இருக்கட்டும், பிவிசி பைப்பாக இருக்கட்டும், இல்லை எங்கிட்டயே டெலஸ்கோப்பின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஒரு க இது இருக்குது நீளம் படுத்துறதுக்காக, அந்த மாதிரி போட்டு இதில் இருக்க பிளேடு மூலமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது மாம்பழமாக இருக்கட்டும், பப்பாளி பழமாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் இதில் வந்து பறிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
ம். ம். ம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாதாரணமாக சின்ன இடத்துல வந்து இது வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்குது.
ஓகே. ம்.
களை வளர்றது வேற, களை வந்து படர்ந்து போகிறதுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் இதை வச்சு தள்ளுறப்ப என்ன ஆகுன்னா, நம்ம எப்படி தலையில் வந்து மொட்டை அடிக்கல ஷேவ் பண்ணுறோமோ அந்த மாதிரி மண்ணை வந்து என்ன பண்ணால் ஒரு நாலு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே வந்து பண்ணுறப்ப அதோட வேரெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடும்.
ம். ம்.
ஸோ அப்போ ஒரு ஒரு மழை பெஞ்சோடனே பண்ணி போட்டிங்கன்னா ரெண்டு வெயிலில் காஞ்சிருச்சுன்னா அந்த கொடியெல்லாம் வந்து காஞ்சு பண்ணிடும். இல்லை நீங்கள் கொத்தி இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து பாருங்கள், இதில் வந்து கொத்தி விடுறது, இது வந்து கீறி விடுறது, இந்த மாதிரி போட்டு பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இதுலேயும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து.
ஓகே. ம். ம்.
இந்த பப்பாயா பிக்கர்லேயே வந்து இது ஒரு டைப். இதை வந்து இப்போ மேலே போட்டு அதில் வந்து மாம்பழம் எல்லாமே பண்ணிக்கலாம். இதில் வந்து பப்பாயா இப்போ இதில் போட்டிங்கன்னா இதில் வச்சு ஒரு லேசாக ஒரு ரொட்டேட் பண்ணிங்கன்னா அந்த பப்பாளி காய் வந்து தனியாக வந்து உங்களுக்கு வந்து பிச்சுட்டு வர்ற மாதிரியே வந்துடும் உங்களுக்கு வந்து. இது வந்து லெமன். இப்போ சா நான் சாத்துக்குடியா ஆரஞ்சாக இருக்கட்டும், சாத்துக்குடியாக இருக்கட்டும், இல்லை நார்த்தங்காயாக இருக்கட்டும், எலும்புச்சம்பளமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது பறிக்கிறீங்க அப்படின்னாலும் இதோட நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து.
லெமன். ம்.
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
இன்றைக்கி இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நீளம் பண்ணிங்கன்னா நீளம் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த லாக்கை இப்படி எடுத்து விட்டுட்டு பாருங்கள், இந்த லாக்கை இப்படி எடுத்துட்டு இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தள்ளுறீங்களோ பாரு, அப்படியே தள்ள தள்ள விரிஞ்சுக்கிட்டே வருது பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
அப்படியே விரியுது பாருங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வேணாலும் இப்படி நீங்கள் நிறுத்திடலாம் இதை. இல்லை அகலம் பெருசாக வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து போட்டுட்டு இந்த மாதிரி போட்டு இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ம்.
இது எதுக்கு அப்படின்னா இப்போ நம்ம வந்து இலை தலையெல்லாம் ஒரு புல்லு மேலே கிடக்குன்னு அந்த இடத்துல கூட்ட முடியாது. நம்ம உரம் போட்டிருக்கோம், உரம் மண்புழு உரத்துக்காக சாணம் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் கிளறி விடணும், நம்ம கை வச்சு செய்ய முடியாது.
ம்.
களத்தில் ஏதாவது காய வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம விரல் வச்சு பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தோட்டத்தில் வச்சு இதை நீங்கள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி, இது எஸ்எஸ்ல இருக்கிறதுனால குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கும் உங்களுக்கு வந்து.
ம். ம்.
ஸோ யூசேஜுக்கும் அப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ பெரிய களமாக இருந்து எவ்வளோ இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு ஆள் செய்கிற வேலையை வந்து தாராளமாக நீங்கள் வந்து இதுலேயே வந்து செஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்கு உங்களுக்கு வந்து.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செடியை வந்து கழிக்கணுமா, த கட் க கழிச்சு விடணும், இல்லை ஒரு விரல் சைஸில் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சில் இருக்க கிளையில கழிக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் வந்து இதை இந்த மாதிரி பண்ணலாம். இதே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள்.
ம்.
இது வந்து உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிளையெல்லாம் கழிக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரம் இது வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
பார்த்தீங்க இப்படி தெரியுது இல்லைங்களா?
ம்.
இப்போ நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல விட்டுட்டு இதை இழுத்து விட்டுட்டு இப்போ நீளம் பண்ணி, அப்போ நீளம் பண்ணி மேலே கட் பண்ணுறதுனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை நீளம் எனக்கு குறைவாக வேணும்னாலும் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கண்ணு மாதிரி ஊன்றது இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கைப்பிடி அமுத்துனேன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு இன்ச்சுக்கு அளவுக்கு ஓப்பன் ஆகுது.
ம். ஓப்பன் ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மண் அந்த பாத்தியில் இதை குத்திட்டு இது வழியே கண்ணை போட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இது அப்படியே மண்ணை தள்ளி விட்டுரும்.
ம். ம். ஓகே.
தள்ளி விட்டோடனே செடி உள்ளே உட்காந்தோன்னே இதை விட்டுட்டிங்கன்னா மூடிடும் மூடிடும்.
மூடிடுது. ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது மீட்டர் இருக்கிற பாத்தியை நீங்கள் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் செஞ்சிடலாம் அது செஞ்சிடலாம்.
ம். முடிச்சிடலாம். ம்.
அதில் வந்து நீங்கள் வந்து தொண்ணூறு கன்று நடலாம்.
தொண்ணூறு கன்று.
தொண்ணூறு கன்று வந்து நீங்கள் பட் நீங்கள் அதாவது ஒருத்தர் கன்று எடுத்து கொடுக்குறாரு, நீங்கள் போடுறீங்க, பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு.
ம்.
அதுக்கு நீங்கள் இன்றைக்கி சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரி இருக்குது, அதை எதை வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் ஏதாவது நீங்கள் அறுக்கிறதுக்கு மரமெல்லாம் அறுக்கிறது அப்படின்னாலும் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி அறுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஷான்னு சொல்லுவோம்.
ம்.
இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஷால். ம்.
இந்த மாதிரி ஷா பிளேடில் வேணும் அப்படின்னாலும் மரம் கட் பண்ணுறது எதுனாலும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னைக்கு முருங்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாகுபடின்னு சொல்கிறத விட அதுக்குண்டான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
ம்.
நிறைய வீணாகுது வீணாகுது சட சடையாக காய்ச்சி கிடக்கும் எல்லாம்.
ம். வீணாகுது.
அந்த காய்ப்பு நேரத்தில் அது வந்து பயன்படுது. இப்போ முருங்கை மரத்தில் நம்ம ஏற முடியாது, ஒரு குச்சி வச்சு நீங்கள் அடிச்சிங்கன்னா கிளையோடு சேர்த்து முறிஞ்சிட்டு விழுந்துடும்.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
முடிஞ்ச போது. ம்.
இங்கே கைப்பிடி இருக்குது, ஓகேங்களா.
ம்.
இந்த லாக்கை நான் இப்போ எடுத்து விட்டுட்டேன்.
ம்.
இந்த லாக்கை எடுத்து விட்டு இதை விட்டோம் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ ஆ இப்போ இதாகுது.
ஓ! சூப்பரா இருக்கு. ம்.
என்னோட கையில் நான் இங்கே அமுத்துனேன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும்.
ஓப்பனா
இப்போ முருங்கை மரத்தை பறிக்கிறது அப்படின்ற பட்சத்தில் முருங்கையெல்லாம் நீங்கள் இதை வச்சு டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணீங்க அப்படின்னா உடைச்சிட்டு இருக்கும்.
கட் பண்ணிடலாம்.
இப்போ எனக்கு மரம் பெருசாக இருக்குது. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு நாலு அடி இருக்குது, இது வந்து ஒரு அஞ்சு அடி இருக்குது அப்படிங்கிறப்ப இன்னும் நீளம் வேணும்னா இதை நீங்கள் அமுத்திட்டு இதை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் பண்ணலாம். இந்த மாதிரி போட்டு வந்து கட் பண்ணலாம்.
ம்.
ஓகே, இப்போ நான் என்னங்க முருங்கைக்காய் பறிக்கிறதுக்காக நான் இதை வாங்கணுமா? அப்படி கிடையாதுங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பிளேடு வந்து கொடுக்குறோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு ஷா இருக்குது பாருங்க, இதில் இந்த மாதிரி இது அட்டாச்மெண்ட் கூடயே வரும்.
ம்.
இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் மேலே வந்து ஒரு மூணு இன்ச்சு இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து கிளையாக இருந்தால் கூட அறுக்கிறது, கட் பண்ணி விடுறது, அந்த மாதிரி இது வேணா கூட தாராளமாக நீங்கள் வந்து மல்டி பர்பஸாக வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு.
ம். ம். எ
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு பாம்பு வந்துச்சு அப்படின்னம்னா உடனே அதை அடித்து நச்சு அதை ஒன்றுமெல்லாம் பண்ணி தான் தூக்கி போடணுன்ற அவசியம் வந்து கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ இதை வந்து நீங்கள் இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டேன், இப்போ இப்படி விட்டுட்டேன். இந்த மாதிரி இதுலேயே உங்களுக்கு வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி இருக்குது, ஒரு பயப்படாமல் கிட்ட போ. சின்னது வேணும்னாலும் சின்னது ஒரு மூணு அடியில் வேணும்னாலும் இருக்குது. இந்த மாதிரி இருக்குன்னா ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா ஸோ இதை பயன்படுத்தி அந்த பாம்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து பிடிச்சிட்டிங்கன்னா இது இந்த இடத்துல வந்து ரப்பர் இருக்குது.
ம். ம்.
உடனே இது பிடிச்சா துண்டா வெட்டிடலாம். சரி, என்ன பண்ணீங்கனாலும் இது ஒன்றாவது அந்த பாம்போட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பிடிச்சிட்டு என் கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு லாக் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா.
ம். ஆமா.
இந்த லாக்கை லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த புடி வந்து கவ்வுனது அப்படியே தான் இருக்கும்.
ம்.
ஸோ ஓகேங்களா. இப்போ இந்த மாதிரி இதை பிடிச்சி கொண்டு போய் இங்கே பாருங்கள், இதை காட்டுங்க. அப்படி இதை பிடிச்சி தூக்கி கொண்டு போயிட்டு வேறு எங்கேயாவது ஒரு உங்களுக்கு தேவையில்லாத இடத்துல அதை விட்டுறதுனால விடலாம். இல்லை ஒரு சாக்கில் போட்டுட்டு அதை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி கூட போடலாம். இந்த மாதிரி பாம்பு பிடிக்கிறதுக்கு வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு வந்து.